வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய அடுத்த வீடு, அத்தியாயம் 35. நெற்றி மீது புரண்ட கேசத்தை தடவிக்கொண்ட அசோகன் ஜாடையாக சுற்றுமுற்றும் நன்றாக கவனித்தான். அந்த பெரிய ஹாலில் அது சமயம் யாரும் இருக்கவில்லை. சோமசேகரின் வருகையை முன்னிட்டு ஏற்பாடாகியிருந்த சிறு விருந்தில் அசோகனும் கலந்து கொள்ள வேண்டியது நியாயம் என மனோன்மணி நினைத்து அவனை டெலிஃபோன் மூலம் அழைத்திருந்தாள். அதற்கிணங்கியே அவன் தாமதமின்றி பழனியப்ப கவுண்டர் பங்களாவிற்கு வந்திருந்தான். ஒரு நிமிஷம் கூட கால தாமதம் செய்யாது அவன் ஓடோடியும் வந்ததற்கு வேறு ஒரு முக்கிய காரணமும் இருந்தது. சமீப காலத்திலே அவன் நடத்தி வந்த படாடோப வாழ்க்கையின் பயனாக அன்று காலை அவனது சட்டை பையில் மிஞ்சி இருந்தது 5 ரூபாய்கள் தான். அசோகா ஷூ மார்ட்டின் உண்மையான சொந்தக்காரன் சோனாசலம் நாளடைவில் அசோகனது உண்மை குணத்தை கண்டு கொண்டு விட்டான். ஏமாந்தவரை போதும், இனி ஜாக்கிரதையாக இருப்போம் என்று அவன் வியாபார விஷயத்தில் மிகவும் கண்டிப்பாக இருந்து கணக்கு விவகாரங்களை பூத கண்ணாடி போட்டு ஆராய ஆரம்பிக்கவே அசோகனது பணப்புழக்கத்தில் திடீரென்று மந்தம் ஏற்பட்டுவிட்டது. அவன் மனோன்மணியிடம் பொய்கள் பல கூறி வாங்கி கொண்டிருந்த பணம் அனைத்தும் கூட விரைவில் தீர்ந்து போயிற்று. நாளை செலவுக்கு என்ன செய்வோம் என்று யோசிக்கும் பயங்கரமான நிலையில் அவன் இருந்தான். ஆனாலும் அசோகன் இதற்கெல்லாம் மனம் சோர்ந்து போகிறவன். இது மாதிரி பயங்கர நிலைமைகளை எவ்வளவு முறை அவன் தனது வாழ்விலே இதுவரை பார்த்திருப்பான். மனோன்மணி விருந்துக்கு அழைத்தவுடன் அவனது மூளை விறுவிறுத்தது. பாஸ்போர்ட் கிடைக்க சிரமமாக இருக்கிறது. 1000 ரூபாய்களை வைத்து அந்த அதிகாரிகளுக்கு அழுத்தினால் காரியம் சுலபமாக விடும் என்று ஒரு கதை திரித்து அவளிடமிருந்து ஒரு 1000 ரூபாய்களாவது வாங்கிட வேணும் என்ற யோசனை தோன்றவே தாமதம் செய்யாது கிளம்பினான். விருந்திற்காக தன்னை பிரத்யேகமாக அலங்கரித்து கொண்டு மிகவும் உல்லாசமாக மயில் போல் மாடியில் நின்று இறங்கி வந்த மனோன்மணி தன் நண்பனை கண்டதும் அளவிலா மகிழ்ச்சி எய்தி, 5 நிமிஷத்திலே பறந்து வந்து விட்டீர்களே, உட்காருங்கள், அவர்கள் எல்லோரும் பின்கட்டில் இருக்கிறார்கள், அழைத்து வருகிறேன் என்று வரவேற்று உபசரித்தாள். அவர்கள் வரட்டும், எனக்கென்ன அவசரம் என்று கூறிய அசோகன் புன்முறுவல் செய்தான். மனோன்மணிக்கு அன்று ஒரே பரபரப்பு. என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்ற நினைவின்றி அவள் இங்கும் அங்கும் ஓடிக்கொண்டிருந்தாள். சாப்பாட்டு அறையில் இலை போட சொல்ல வேண்டும் என்று அவசரத்தில் அவள் தன் கையில் பிடித்திருந்த அழகு பையை ஹாலில் இருந்த பெரிய அலமாரி ஒன்றின் மேல் தட்டின் மீது வைத்துவிட்டு விரைந்து பின்கட்டிற்கு சென்று விட்டாள். புஸ்தகங்களை எடுத்து பார்ப்பவன் போல் அலமாரி அருகில் நெருங்கி சென்று அசோகன் புத்தகங்களை சிறிது பொழுது புரட்டினான். மனோன்மணியின் சிவப்பு நிற கைப்பை மிகவும் உப்பி காணப்பட்டதும் அவனது ஆவல் அதிகமாயிற்று. சுற்றுமுற்றும் கவனித்துவிட்டு அதை எடுத்து மெல்ல திறந்தான். 10 ரூபாய் நோட்டுகளாக 3 பெரிய கத்தைகள் அதற்குள் திணிக்க பெற்றிருப்பதை கண்டதும் அசோகனின் இருதயம் படபடவென்று துடிக்க ஆரம்பித்தது. முகத்தில் அரும்பிய வியர்வையை துடைத்து கொண்டு சுற்றிலும் நன்றாக கண்களால் ஆராய்ந்தான். மாடியில் சுரேஷ்குமாரன் முதலியோர் ஏதோ பேசி சிரிக்கும் சப்தம் கேட்டது. பின்கட்டில் வேலைக்காரர்களுடன் மனோன்மணி கூச்சலிட்டு உத்தரவு போடுவது கேட்டது. அவனை தவிர அந்த சமயம் அந்த ஹாலில் யாரும் காணவில்லை. பையில் கையை விட்டு சற்றென்று ரூபாய் நோட்டு கத்தைகள் மூன்றையும் எடுத்து தன் நிஜார் பையில் செருகி கொண்டான். பையை பத்திரமாக மூடி இருந்த இடத்தில் வைத்துவிட்டு வெளியே வந்தான். வாயிலில் நிறுத்தியிருந்த தனது காரின் ஆசனத்தின் அடியில் ரூபாய் நோட்டுகளை மறைவாக வைத்துவிட்டு காரின் கண்ணாடி கதவுகளை சாத்தி காரை பூட்டி சாவியை பையில் போட்டுக்கொண்டான். அப்பொழுதுதான் அவனுக்கு நிம்மதி ஏற்பட்டது. மிஸ்டர் அசோகன், இங்கேயா இருக்கிறீர்கள்? சாப்பிட இலை போட்டாயிற்று, வாருங்கள் என்று அழைத்து கொண்டே சுரேஷ்குமாரன் வந்தபொழுது அசோகன் காரின் முன்பாகத்தை திறந்து ஏதோ பழுது பார்க்கிறவன் போல் அபிநயித்து கொண்டிருந்தான். நேற்றுதான் கம்பெனிக்கு போய்விட்டு வந்தது, அதற்குள் இழுக்கு செய்ய ஆரம்பித்து விட்டது. ஆனால் அப்படி ஒன்றும் பிரமாதமான கோளாறு இல்லை என்று தன் 32 பற்களையும் காட்டி வாய் விட்டு உரத்து சிரித்த அசோகன், என்னால் நீங்கள் காத்திருக்க நேர்ந்ததே, மன்னிக்கவும் என்று பணிவாக கூறிவிட்டு பின் தொடர்ந்தான். இவர்தான் சோமசேகர், அயலூர் பண்ணையாரின் மகன். இவர் நமது நண்பராகும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது என்று சுரேஷ்குமாரன் தங்கள் வீட்டு வருங்கால மருமகனை அசோகனுக்கு அறிமுகப்படுத்தினான். அயலூர் பண்ணையார் மகன், my God, ஆச்சரியம்! எங்களுக்கு இவர்கள் எல்லாம் உறவினர்களாயிற்றே. பண்ணையாரின் அத்தை மகளைத்தான் எங்கள் சிற்றப்பாவின் பேரனுக்கு கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அடடா என்ற அட்டகாசமாக பொய்களை அள்ளி வீசிய அசோகன் சோமசேகரன் அருகில் பாய்ந்து சென்று அவனது கரத்தை பற்றி ஆர்ப்பாட்டமாக குலுக்கினான். இந்த வீட்டிற்கு நீங்கள் உறவினராகும் முன் நாம் உறவினர்களாகிவிட்டோம். அஹஹா ஹஹா என்று கூறிவிட்டு ராட்சச சிரிப்பு சிரித்தான். எல்லோரும் சாப்பிட உட்கார்ந்தனர். மனோன்மணி, அருணா, நளினி மூவரும் ஒரு வரிசையில் அமர்ந்தனர். எதிர்ப்புறமாக சோமசேகர், சுரேஷ்குமாரன், அசோகன் மூவரும் உட்கார்ந்து கொண்டனர். பழனியப்ப கவுண்டர் ஆண்களுக்கு சற்று தொலைவில் உட்கார்ந்தார். லோகநாயகி உணவு பரிமாறுவதை மேற்பார்வையிட்டு கொண்டு இடையே தன் வருங்கால மருமகன் லட்சணத்தை ஆராய்ந்து மனம் மகிழ்வதில் பொழுதை கழித்து கொண்டிருந்தாள். அசோகன் கொஞ்சமும் அஞ்சாது மிகவும் துணிவாக இலையில் பரிமாறப்பெற்ற சுவை மிகுந்த நாலாவித பலகாரங்களையும் ஒரு கை பார்த்து கொண்டிருந்தான். கை செலவிற்கு வேண்டிய பணத்திற்கு ஒரு வகையாக வழி பண்ணிவிட்டோம் என்ற திருப்தியில் அவனுக்கு நன்றாக பசித்தது. உணவை ரசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தான்.
சோமசேகர் என்னதான் பெரிய பண்ணையாரது மகன் என்றாலும் பட்டிக்காட்டிலே வாழ்ந்து வழக்கப்பட்டவன். பட்டிக்காட்டு பணக்காரர்கள் வாழும் தோரணைக்கும் பட்டணத்து பணக்காரர்கள் வாழும் விதத்திற்கும் அதிகம் வித்தியாசம் இருப்பதை அப்பொழுதுதான் அறிந்து கொண்டான். பழனியப்ப கவுண்டரின் பங்களா, அது அலங்கரிக்க பெற்றிருந்த விதம், அந்த வீட்டு மனிதர்கள் அவர்கள் சிநேக பாவத்திலே ஆண் பெண் என்ற அதிக பேதமின்றி கலந்து கொண்ட விதம் எல்லாம் அவனுக்கு ஒரே பிரமிப்பை உண்டாக்கின. ஆணும் பெண்ணும் சரிசமமாக வாழும் மேநாட்டிலிருந்து திரும்பி வந்திருந்தான் என்றாலும் இந்திய பண்பாட்டை ஒட்டியும் ஒட்டாமலும் மேநாட்டு நாகரிக முறைகளை கலந்தும் கலக்காததும் போல் அனுசரித்த பழனியப்ப கவுண்டர் வீட்டு நாகரிகம் அவனுக்கு மிகவும் பிடித்து விட்டிருந்தது. அசட்டு சிரிப்பு சிரித்தபடி அவன் என்ன சாப்பிடுகிறோம் என்ற நினைவே இன்றி விருந்தை புசித்து கொண்டிருந்தான். சுரேஷ்குமாரனுக்கு சாப்பிடவே பிடிக்கவில்லை. அவனது கண்ணும் கருத்தும் அருணாவின் பக்கம் லயித்திருந்தன. அவளது முகம் வாட்டமாக காணப்படுவதை கவனித்த அவன் உள்ளூர் கலங்கி கொண்டிருந்தான். சோமசேகரையும் நளினியையும் மாறி மாறி கவனித்து கொண்ட அருணாவின் இருதயம் துயரத்திலே வெடித்துவிடும் போல இருந்தது. சிரமப்பட்டு வாயில் திணித்து கொண்ட உணவுப் பொருட்கள் தொண்டையின் கீழ் இறங்க மறுக்கவே அவள் இலையில் போட்ட உணவை கொறித்து கொண்டிருந்தாள். மனோன்மணிக்கு ஒரே சந்தோஷம். நளினியின் விவாகத்தை நடத்தியவுடன் அவளது விவாகத்தை நடத்திவிடப் போவதாக லோகநாயகி கூறிவிட்டிருந்தாள். அதனால் அவள் நளினியை பார்ப்பதும் சோமசேகரை ஒருமுறை உற்று கவனிப்பதும் பிறகு எதிரே தெரிந்த நிலைக்கண்ணாடியில் பிரதிபலித்த தனது மோகன எழிலை ஒருமுறை கவனித்துக் கொள்வதும் கடைசியாக ஒரு வாய் உணவை உட்கொள்வதுமாக பொழுதை கழித்து கொண்டிருந்தாள். டொமேட்டோ ரசத்தை ஒரு வாய் குடித்துவிட்டு ஹா என்று ஏப்பமிட்ட கவுண்டர் தமது வருங்கால மருமகனின் புத்திசாலித்தனத்தை பற்றி கணக்கிட்டு கொண்டிருந்தார். தமது பாக்குத்தூள் வியாபாரத்திலே அவனுக்கு கொஞ்சமாவது ஆர்வம் இருக்குமா, அல்லது சுரேஷ்குமாரன் போல் வியாபாரத்தின் மீது இச்சையின்றி பட்டம் பதவி என்று கிளம்பி விடுவானா என்பதையெல்லாம் பற்றி ஆராய்ந்தவாறு மௌனமாக மற்றவர்கள் பேசுவதை கவனித்து கொண்டிருந்தார்கள். மொத்தத்தில் கவுண்டருக்கும் பண்ணையார் மகனை பிடித்திருந்தது. அவனது படிப்பு, செல்வம், அந்தஸ்து, அழகான தோற்றம் எல்லாமே நளினிக்கு மிகவும் பொருத்தமானவையாக காணப்பட்டதனால் கவுண்டரை பொறுத்தவரை கல்யாணத்திற்கு தேதி வைக்க வேண்டியதுதான் பாக்கியாக இருந்தது. சிநேகிதியை ஒருமுறை கடைக்கண்ணால் பார்ப்பதும் பிறகு சங்கோஜத்துடன் சோமசேகர் பக்கம் ஒருமுறை பார்ப்பதுமாக காலத்தை ஓட்டினாள் நளினி. அந்தஸ்து, அழகு, படிப்பு அனைத்தும் ஒருங்கே படைத்த சோமசேகரை அவளுக்கு மிகவும் பிடித்துவிட்டது. அவனை தனக்கு மணாளனாக தனது பெற்றோர்கள் தேடி பிடித்ததை குறித்து எல்லையில்லா மகிழ்ச்சியில் அவள் உள்ளம் பூரித்தது. அந்த ஆனந்தம் அவளது அழகிய முகத்தை இன்னும் அழகுற செய்தது. விருந்து முடிந்ததும் தனக்கு உடம்பு சுகமில்லை என அருணா விடை பெற்று கொண்டு வீட்டிற்கு விரைந்து சென்று விட்டாள். அவள் போன பின்பு கொஞ்ச நேரம் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் பற்பல விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டு பொழுதை உல்லாசமாக கழித்தனர். சிறிது நேரம் சென்றதும் சோமசேகர் விடைபெற்று கொண்டு கிளம்பினான். அவனை கொண்டு விட்டு வர சுரேஷ்குமாரும் சென்று விடவே அசோகனும் மனோன்மணியும் மட்டுமே தனியாக வார்த்தையாடிக்கொண்டு அமர்ந்திருந்தனர். பேச்சு சுவாரஸ்யத்தில் பணத்தை பற்றி மனோன்மணி மறந்திருக்கும் சமயம் தான் அங்கிருந்து நழுவிவிட வேண்டும் என்று தீர்மானித்து அசோகன் வீட்டிற்கு கிளம்ப எழுந்திருந்தான். நம் கம்பெனியின் பாம்பே ஏஜென்ட் என்னை பார்க்க வருவதாக தந்தி கொடுத்திருந்தான். இன்னும் பல வேலைகள் எனக்காக காத்து கிடப்பதால் நானும் விடை பெற்று கொள்ள வேண்டியதுதான் என்று இழுத்தாற்போல் கூறிவிட்டு அசோகன் தழுக்கு நடை போட்டுக்கொண்டு ஹாலை விட்டு வெளியேறினான். இருங்கள் ஒரு நிமிஷம் என்று கையமர்த்திய மனோன்மணி சிட்டுக்குருவி போல் உள்ளே ஹாலுக்குள் உறைந்தாள். அலமாரியை திறந்து அவசரமாக கைப்பையை எடுத்தாள். அதை திறந்ததும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. ஐயோ, என்ன அநியாயம் என்று வாய்விட்டு அலறினாள் திகைப்புடன். வெற்றிலையை குதப்பிக்கொண்டு வயிறார சாப்பிட்ட திருப்தியுடன் ஹாலுக்குள் நுழைந்த லோகநாயகி மிகவும் வியப்புடன், என்ன மனோ, என்ன விஷயம் என்று கேட்டாள். ஒரு மாத காலமாக வீட்டு சாமான்கள் வாங்கும் பணத்திலே சுரண்டல் செய்து 2000 ரூபாய்கள் வரை சேமித்து வைத்திருந்தாள் மனோன்மணி. அப்போதைக்கு அப்போது கையில் இப்படி சேருகின்ற பணத்தை தன் காதலனிடம் கொடுத்து பத்திரப்படுத்தி வைத்தால் பிற்கால வாழ்க்கைக்கு இப்பணம் உதவும் என அவள் நம்பினாள். சிரமப்பட்டு சேகரித்த பணம் அனைத்தும் மாயமாக மறைந்து விட்டிருப்பது கண்டு அவளுக்கு பகீர் என்றிருந்தது. 2000 ரூபாய்கள் களவு போய்விட்டது என்றால் அத்தை அம்மாள் இவ்வளவு பணம் உனக்கு ஏது என்று கேட்டாலும் கேட்டு விடுவாள் என அஞ்சிய மனோன்மணி துக்கத்தை தாழாமல், அத்தை, நீங்கள் கை செலவிற்காக எனக்கு கொடுத்திருந்த 200 ரூபாய்களும் இந்த பையில் வைத்திருந்தேன், காணவில்லை என்று திணறினாள். அவளது கண்களில் நீர் பொங்கியது. வாயிற்படுகையிலே தயக்கமாக நின்ற அசோகன் திரும்பி உள்ளே வந்தான். Don't be silly, பணம் போனால் போகட்டும், அதற்கு ஏன் வருத்தப்பட வேண்டும்? போலீஸிற்கு தெரியப்படுத்தினால் கள்வனை கண்டுபிடித்து விடலாம் என்றான் அமர்த்தலாக. 200 ரூபாய்களாக போலீஸ் கீலீஸ் இந்த தடபுடல் ஏன்? போகட்டும், கண்ட இடத்தில் பணத்தை அஜாக்கிரதையாக போட்டதற்கு இது ஒரு பாடம்னு எடுத்துக்கோ, ஏன் வீணாக வருத்தப்படுற என்றாள் லோகநாயகி மிகவும் நிதானமாக. உங்களுக்கு இங்குள்ள வேலையாட்கள் எவர் மீதும் சந்தேகம் உண்டோ என்று துப்பறிபவன் ஹோதாவில் கேட்டான் அசோகன். ஐயா, எங்கள் வீட்டு வேலைக்காரர்கள் அனைவரும் நாணயமானவர்கள். இதுவரை எந்த பொருளையும் கை நீட்டி எடுத்தவர் இல்லை என்ற எரிச்சலுடன் பதில் அளித்த லோகநாயகி அதிருப்தியுடன் அவனை வெறித்து பார்த்தாள். அப்படியானால் விருந்தாளிகளில் எவரேனும் எடுத்திருக்க வேண்டும். விருந்துக்கு வந்தவர்களில் அந்நியர்கள் அருணா, நான், சோமசேகர் மூவர்தான். சோமசேகர் முதன் முதலாக வந்த இடத்தில் இவ்வாறு நடந்து கொள்ள நியாயமில்லை. ஆகவே அவரை நீக்கிவிடலாம். மீதமுள்ளவர்கள் நாங்கள் 2 பேர்கள். அருணாவுக்கும் இந்த வீட்டில் நல்ல பழக்கம் உண்டு.
எனக்கும் ஓரளவு உண்டு. எங்கள் இருவரில் யாரேனும் ஒருவர் இந்த பணத்தை எடுத்திருக்க கூடாதா என்ன என்று கேட்டுவிட்டு கோர நகை செய்தான். உங்கள் விளையாட்டு பேச்சு மற்றவர் காதில் பட்டால் மிகவும் தவறாக போய்விடும். யார் எடுத்தார்களோ பகவானுக்கு தான் தெரியும். அதை விட்டு தள்ளிவிட்டு இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்றாள் லோகநாயகி. அசோகன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு தாழ்வான குரலில், நான் சொல்கிறேன் என்று கோபித்து கொள்ளக்கூடாது. அருணா விருந்தின் போது ஒரு மாதிரியாக இருந்தாள் என்று ஆரம்பித்தான். சரி, விட்டு தள்ளுவோம் என்று சுருக்கமாக பதிலளித்த லோகநாயகி அப்பால் சென்று விட்டாள். நீ ஒரு சமயம் என்மேல் சந்தேகப்படுகிறாயோ என்னவோ, இந்த விருந்துக்கு ஏன் வந்தோம் என்று என் மனம் வேதனையாகி விட்டிருக்கிறது என்று மனோன்மணியிடம் கூறிவிட்டு மீண்டும் உரத்த குரலில் சிரித்தான் அசோகன். இல்லை என்று தலையாட்டிய மனோன்மணி பேச முடியாத துக்கத்துடன் திணறினாள். அத்தை எதிரில் 200 ரூபாய்கள் என்று பொய் சொன்னேன். உங்களிடம் கொடுப்பதற்காக என் பேங்கிலிருந்து எடுத்த 2000 ரூபாய்கள் தனியாக பையில் வைத்திருந்தேன் என்று கூறிவிட்டு கண்ணீர் விட்டு விம்மினாள். சோ சோ, என்ன கஷ்டம்! 200 ரூபாய்கள் என்று நான் கூட அசட்டையாக அல்லவா இருந்து விட்டேன். இது பெரிய தொகை அல்லவா? களவாடியவர்களை சும்மாவா விடுவது என்று கையை ஓங்கி ஜன்னல் கட்டை மீது குத்திய அசோகன் மிகவும் கவலை மேலோங்கிய குரலில், மனோ, நீ எப்படியாவது உன் அத்தையிடம் அருணாவின் குணத்தை எடுத்து சொல்ல வேண்டும். நடத்தையில் மோசம் என்பதுடன் இந்த பெண் பெரிய திருடியாகவும் இருக்கிறாள். இப்படிப்பட்ட ஒரு பெண் இந்த வீட்டு மருமகளாக வருவது உங்கள் அனைவருக்கும் பிடித்தமாகவா இருக்கிறது? சேச்சே, கேட்டதிலிருந்து வெட்கத்தினால் நாக்கை பிடுங்கிக் கொள்ள வேணும் போல் எனக்கு பெருத்த அவமானமாக இருக்கிறது என்று மிகவும் கோபமாக பேசிய அசோகன் மனோன்மணி பக்கம் திரும்பி மிகவும் ரகசியமாக, ஆமா மனோ, நாம் இருவரும் கொஞ்சம் முயற்சித்தால் இந்த விவாகத்தை நிறுத்திவிட முடியாதா என்று கேட்டான். சின்னஞ்சிறு வயதிலேயே இத்தனை திருட்டுத்தனமானவளுக்கு இருக்கட்டும், இவள் இந்த வீட்டிற்குள் காலடி எடுத்து வைக்காதபடி செய்து விடுகிறேனா இல்லையா பாருங்கள் என்று பற்களை கடித்து கொண்டு ஆத்திரத்துடன் சபதம் செய்தாள் மனோன்மணி. சபாஷ் என்று கூறிய அசோகன் ஒரு ராட்சச சிரிப்பு சிரித்துவிட்டு காரில் ஏறிக்கொண்டு 2000 ரூபாய்களுடன் சீட்டாக பறந்து போய்விட்டான். அத்தியாயம் 36. பழனியப்ப கவுண்டர் செல்ல மகளின் விவாக காரியங்கள் துரிதமாக நடைபெறலாயின. நளினிக்கு சோமசேகரை மிகவும் பிடித்து விட்டிருந்தது. பழனியப்ப கவுண்டர் வீட்டு சம்பந்தம் சேகருக்கும் திருப்தியாக இருந்தது. பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் விவாகத்தில் பூர்ண திருப்தி என்பதை அறிந்த பெற்றோர்கள் ஒன்று கூடி பேசி தீர்மானம் செய்து விவாக தேதியையும் குறிப்பிட்டு விட்டார்கள். விருந்திலிருந்து திரும்பி வந்ததிலிருந்து அருணா சஞ்சலத்தில் நெருப்பிலிட்ட புழுவாக துடித்து கொண்டிருந்தாள். நளினிக்கு விவாக தேதி நிச்சயிக்கப்பட்டு விட்டதென்று செய்தியை கேட்டதும் அவள் மனம் பட்ட வேதனையை விவரிக்கவே சாத்தியமாகாது. சோமசேகர் திடீரென்று இவ்வாறு தன் மனத்தை மாற்றிக்கொண்டதை இந்திராணி அறிவாளா? அறிந்திருந்தால் தன் துயரத்தை அருணாவிடம் இதுவரை தெரிவிக்காமலாயிருப்பாள். பாவம், இந்திராணி கள்ளங்கபடமற்ற பெண். தான் ஏமாற்றப்படுவதை அறியாது வீணாக பற்பல பகல் கனவுகள் கண்டு கொண்டு சோமசேகரை இன்னமும் நம்பிக்கொண்டிருக்கிறாள். அக்காவுக்கு உண்மையை அறிவிக்க வேண்டியது அருணாவின் கடமை அல்லவா? இதை எவ்வாறு தெரிவிப்பது? உண்மையை அறிந்தால் இந்திராணி மனம் உடைந்து போவாளே. சோமசேகர் என்ன மனிதன்? 2 வருஷ காலமாக இந்திராணியை காதலிப்பதாக ஆசை காட்டி கடைசியில் இப்படி கைவிடுவது முறையா? இந்த அநீதியை யாரிடம் முறையிட முடியும்? நளினியிடம் உண்மையை சொன்னால் நளினி நம்ப மறுத்தாலும் மறுக்கலாம் என பலவாறு தனக்குள்ளே எண்ணி இரவும் பகலும் தன் மனத்தை குழப்பிக்கொண்டு வேதனையில் ஆழ்ந்து கிடந்தாள் அருணா. கவுண்டர் வீட்டு விருந்திலிருந்து வந்த பிறகு அருணா மிகவும் முகவாட்டத்துடன் காணப்படுவதைக் கண்ட ஜெகதாவிற்கு கோபம் பற்றி கொண்டுதான் வந்தது. சாப்பாடு போட்டு நல்ல துணிமணிகள் வாங்கி கொடுத்து பெரிய இடத்திலே வாழ்க்கைப்பட வசதிகளும் செய்து கொடுத்த பிறகு கூட இந்த பெண்ணுக்கு திருப்தியே இல்லை. நன்றி கெட்ட பெண் என்று தனக்குள்ளேயே வெகுண்டாள். தன் மனதில் ஏற்பட்ட சந்தேகத்தை நீண்ட காலம் ஒளித்து வைக்க விருப்பமில்லாமல் ஒரு நாள் அவளிடம் கேட்டுவிட்டாள். ஏண்டி அருணா, ஏன் இப்படி எதையோ பறி கொடுத்தவள் போல் மூஞ்சியை தூக்கி கொண்டு நடக்கிற? நேத்திக்கு கூட கவனித்தேன், லோகநாயகி தன் பெண்ணுக்கு வாங்கி வச்சிருக்கிற சீர் பாத்திரங்களை காட்டிய போது உன் மூஞ்சி ஒரேடியாக மாறிப்போச்சு. லோகா அதை கவனிச்சுட்டு இருந்தால் என்ன நினைப்பாள்? நளினியை பார்த்து நீ பொறாமைப்படுவதாக தான் எண்ணிக்கொள்வாள். எனக்கு கூட அப்படிதான் தோணுது. அவளை பார்த்து நீ காய்ந்தா சாத்தியப்படுமா? அவள் கோடீஸ்வரனின் மகள். அயலூர் முழுவதுமே இந்த சீர்வரிசைகளை பார்த்து மூக்கு மேலே கை வைக்கணும்னு லோகா பணத்தை பணம் என்று பாராமல் ஜோடிக்கிறாள். என்ன பீரோ அது? ஆஹா, அது ஒன்றே 10 பந்தலுக்கு அழகு செய்ய போதுமே. நகைகளில் தான் எத்தனை விதம், என்ன தினசுகள், பாத்திரங்களில் எத்தனை ரகம். கவுண்டர் மகன் மகள் கல்யாணம் என்றால் அதற்கு தகுந்த ஹோதாவோடு தான் நடக்கும். அதை பார்த்து நீ வயிறெறிந்தால் கட்டுப்படியாகுமா? ஏழைக்கு தகுந்த எள்ளூரணை என்ற பிரகாரம் நானும் என்னால் ஆனவரை கடனுடன் என்று பாராது எவ்வளவோ உன் கல்யாணத்திற்காக சீர் வாங்கி சேர்த்து வைத்திருக்கிறேன். உங்கள் அப்பன் ஏதாச்சும் ஒரு செப்பு தம்படி செலவழித்திருப்பானா சொல்லு? ஏதோ இந்த மட்டும் பெரியம்மா நமக்கு எல்லாம் செய்து மரியாதையாக கல்யாணத்தை நடத்தி வைக்க முன் வந்திருக்கிறாங்களே என்று நன்றி கொஞ்சம் கூட இல்லாமல் முகத்தை சுருக்கி கொண்டு நீ நடப்பது கொஞ்சமும் நன்றாகவே இல்லை. இது மாதிரி லோக்கா மற்றவங்க எதிரே மூஞ்சியை இனிமே கடித்து கொண்டியோ நான் ரொம்ப பொல்லாதவளாக்கி விடுவேன். ஆமாம் சொல்லிவிட்டேன் என்று கோபமாக பேசினாள். பெரியம்மாவின் பிரசங்கம் அருணாவின் மனத்தை மெத்தவும் நோக செய்தது. தன் மனத்துயரின் ரகசியத்தை வெளியே சொல்ல முடியாத அவள், பெரியம்மா, நளினியின் விவாகத்தை கண்டு எனக்கு பொறாமையும் அல்ல, வைத்தெரிச்சலும் இல்லை. ஒரு வார காலமாக என் மனதிலே ஏதோ சொல்ல முடியாத ஒரு கவலை தானாகவே ஏற்பட்டிருக்கிறது. எதற்கு என்று எனக்கே தெரியாததினால் நான் உங்களிடம் அதை பற்றி எவ்வாறு விவரிக்க முடியும்? நீங்கள் இதுவரை எனக்கு செய்திருக்கும் உபகாரம் அநேகம். அனைத்திற்கும் நான் உயிர் உள்ளவரை மிகவும் கடமைப்பட்டவள். ஒரு நாளும் உங்கள் உதவிகளை நான் மறக்கவே மாட்டேன் பெரியம்மா என்று மிகவும் கெஞ்சிய குரலில் பதிலளித்தாள். துக்கம் தாழ முடியாத முடிவில் வாய்விட்டு அழத் தொடங்கிவிட்டாள். நான் என்ன சொல்லிவிட்டேன்? அதுக்கு நீ இப்போது அழற? சரி சரி, கண்ணை தொடச்சிக்கோ. நளினி கல்யாணம் முடிந்தவுடன் அந்த பீடை மனோன்மணியன் கல்யாணத்தையும் லோகா முடிக்கப் போகிறாளாம். அதற்கு பிறகு உங்கள் கல்யாணத்தை முடிக்க உத்தேசித்திருக்கிறாளாம். நளினி கல்யாணம் தை மாதம் நடக்கப் போகிறது. இன்னும் 2 மாதம் காத்திருக்கணும்னு நினச்சாலும் எனக்கு அலுப்பாக இருக்குது. நிச்சயம் பண்ணினதும் சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு போட்டால்தான் தேவலை. என்னவோ எல்லாம் என் கையிலாக இருக்கிறது. லோகாவின் மனசுப்படி நடக்க வேண்டியிருப்பதாலே நாம் பொறுத்து போக வேண்டியதான் இருக்குது. என்னவோ அருணா, கல்யாணம் ஆகிற வரை லோகா கேட்டு நீ மட்டும் மரியாதையாக அடங்கி ஒடுங்கிரு. அவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியும். விரக்தியாக நீண்டதொரு பெருமூச்சு இருந்தாள் ஜெகதா. இந்த சம்பாஷணை நடந்த அடுத்த தினம் காலை வாயிலில் ஜெகதாமாள் தந்தி என்று கூவிக்கொண்டு தந்தி சேவகன் வந்து நின்றான். கணக்கு புத்தகத்தை ஆராய்ந்து கொண்டிருந்த ஜெகதா இதை கேட்டதும் விளவெழுத்து நடுங்கி போனாள். தந்தி என்றாலே அவளுக்கு மெத்த பயம். மூக்கு கண்ணாடியை துடைத்து போட்டுக்கொண்டு கை கால்கள் பதற நெஞ்சு படபடப்பக்க வாயிலுக்கு விரைந்தாள். கையெழுத்திட்டு உரையை கிழிப்பதற்குள் அவளுக்கு உயிரே போய்விடும் போலிருந்தது. ஜெகதாவிற்கு அரைக்குறையாக ஆங்கிலம் படிக்க தெரியும் என்றாலும் தந்தி காகிதத்தில் கிறுக்கப்பட்டிருந்த ஆங்கிலத்தை அவளால் கூட்டி படிக்க முடியவில்லை. அருணா, எங்கே போயிட்ட? இங்கே வந்து தொலை, சீக்கிரம், தந்தி வந்திருக்கிறது என்று உரத்த குரலில் கத்திக்கொண்டு ஆவேசம் பிடித்தவள் போல் ஹாலுக்குள் ஓடி வந்தாள். இதை படிக்கச் சொல்லு, என்னை என்னவோ பண்ணுகிறது என்று கூச்சலிட்ட ஜெகதா காகிதத்தை அருணாவிடம் வீசி எறிந்துவிட்டு தொப்பென ஒரு சோஃபாவில் உட்கார்ந்து கொண்டாள். ஏ வள்ளி, குடிக்க ஒரு லோட்டா தண்ணியை கொண்டா, தாகம் நாக்கை பிடுங்குது என்று உச்சஸ்தாயில் இறந்து கத்திவிட்டு ஆசனத்தில் சாய்ந்து கொண்டாள். தந்தியில் என்ன பயங்கரமான சங்கதி வந்திருக்கிறதோ என்ற திகிலில் அவள் உடல் முழுவதும் வேர்வையாக வழிந்தோடியது. தந்தி காகிதத்தை பிடித்திருந்த அருணாவின் கைகள் நடுங்கின. படித்து முடித்ததும் அவள் முகம் வெளியேறி அடைந்தது. கண்கள் பயத்தினால் விரிந்தன. பெரியம்மா, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு அதிகமாக இருக்கிறதாம். என்னை உடனே புறப்பட்டு வரும்படி அண்ணா தந்தி கொடுத்திருக்கிறார் என்றாள். இதை கூறி முடிக்கும் முன் துக்கம் அவள் தொண்டையை அடைத்து கொண்டது. முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். எனக்கு அப்பவே தெரியும், ஏதோ ஒரு கெட்ட சமாச்சாரம் கேட்கப் போகிறோம் என்று எனக்கு புரிந்துவிட்டது. ஒரு வாரமாக மூஞ்சியை தூக்கி கொண்டு நீ நடந்ததன் விபரீதம் இதுதான் போலிருக்கு. அடப்பாவி, சமயத்துக்கு சதாசிவம் நம் தலையில் கல்லை தூக்கி போட்டு விடான் போலிருக்கே. என்ன உடம்பு ஏதுன்னு விவரமாக ஒரு கடிதம் போடக்கூடாதா? இது வேற ஒரு செலவு பாக்கியா என்று அங்கலாய்த்தாள் ஜெகதா. தேவையான கொஞ்சம் சாமான்களுடன் அருணா அன்று இரவு வண்டிக்கு கிராமத்திற்கு புறப்பட்டு விட்டாள். அவசரத்தில் அவளுக்கு நளினிடம் நேரில் சென்று விடை பெற்று கொள்ள முடியவில்லை. டெலிஃபோனில் தோழிக்கு செய்தியை சொல்லிவிட்டு கிராமம் செல்லும் காரணத்தை விளக்கி ஒரு கடிதம் சுரேஷ்குமாரனுக்கு எழுதிவிட்டு கிளம்பினாள். சதாசிவம் 10 தினங்களாக கபஜுரத்தில் வேதனைப்பட்டு கொண்டிருந்தான். வயோதிகமும் நலிந்த உடலும் அவன் நோயை மும்முரமாக்கி விட்டிருந்தன. போதாதற்கு தன் பிடிவாதத்தினால் வைத்தியம் செய்து கொள்ள மறுத்து மருந்துகளும் சாப்பிட மறுத்து வியாதியை இன்னும் அதிகரிக்க விட்டிருந்தான். அருணாவின் வரவை முன்கூட்டியே எதிர்பார்த்து ஸ்டேஷனிலிருந்து அழைத்து போக அண்ணன் வந்திருந்தான். தந்தையின் உடல்நிலை கொஞ்சம் பரவாயில்லை என்பதை அவனிடமிருந்து அறிந்ததும் அருணா சிறிது மனம் சமாதானம் அடைந்தாள். வீட்டிற்குள் அவள் நுழையும் போது சதாசிவம் கூடத்து கட்டிலில் சாய்ந்தபடி உட்கார்ந்திருந்தான். தன் சிறிய மகளை கண்டதும் அவனது முகத்தில் ஏளன நகை அரும்பியது. இது ஆனந்தன் வேலையா? தந்தி கொடுத்து உன்னை வரவழைத்திருக்கிறான் மடையன். பெரிய மனிதர் வீட்டு மருமகளான உனக்கு இந்த ஏழை தகப்பனின் ஞாபகம் கூட இன்னும் இருக்கிறதே. என் மக்கள் எல்லோரும் வந்தாகிவிட்டது. இனிமேல் நான் சாக வேண்டியதுதான் பாக்கி என்று கூறிவிட்டு நகைத்தான். சிரிப்பினிடையே பயங்கரமான இருமல் இடையே ஏற்படவே கொல் கொல் என்று உயிரே போய்விடும் போல் கோரமாக இருமத் தொடங்கினான். நரைத்த அவனது தாடியையும் நலிந்த உடலையும் பரிதாபமாக பார்த்தாள் அருணா. தந்தையின் மன துயரத்தை ஒரு பொழுதும் அகற்ற முடியாத துர்பாக்கிய குழந்தைகளாக தாங்கள் அமைந்ததை எண்ணி அவள் மனம் துயரம் வசப்பட்டது. அப்பா, உங்கள் உடல்நிலை இப்பொழுது சிறிது தேவலை என்பதை அறிய மனம் நிம்மதியாக இருக்கிறது என்று மெல்லிய குரலில் முனகினாள். நான் சாகாத உயிருடன் இருப்பது உனக்கு ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறதா என்று கேட்ட சதாசிவம் மீண்டும் வறட்சியாக ஏளன நகை செய்தான். கூடத்து தூண் மறைவில் நின்று கொண்டிருந்த இந்திராணி தன் அருகில் வரும்படி தங்கைக்கு ஜாடை செய்தாள். நல்ல நாளிலேயே அப்பாவுக்கு முரட்டு குணம், இப்பொழுது சீக்கு வேறையா? அதனால் அவர் மூளை கலங்கி கிடக்கிறது. சதா வீட்டில் கூச்சல் போட்டு கோபித்து கொண்டு ரொம்ப லூட்டி செய்கிறார். நீ ஒன்றும் அவருடன் அதிகம் பேச வேண்டாம் என்று ரகசியமாக சொன்னாள். முன்போல் இம்முறை அக்காவிடம் மனம் விட்டு பேச தங்கையால் முடியவில்லை. சோமசேகர் பற்றிய ரகசியம் அவள் மனத்தை உறுத்தி கொண்டிருந்தது. ஆனால் வீடு இருந்த நிலையில் அருமை அக்காவிடம் அதை பற்றி வாயை திறக்கவும் விரும்பவில்லை. சதா இருமிக்கொண்டு எல்லோரையும் கடிந்த வண்ணம் இருந்த நோயாளி தந்தையுடன் நாட்கள் மிகவும் மெல்ல நகருவது போல் அருணாவுக்கு தோன்றியது. அன்று மாலை இந்திராணி குடத்துடன் தண்ணீர் எடுக்க ஆற்றுக்கு போனவள் விளக்கு வைக்கும் நேரமாகியும் வீடு திரும்பவில்லை. அரிக்கன் விளக்கை துடைத்து எண்ணெய் இட்டு கொளுத்தி கூடத்தில் வைத்துவிட்டு அருணா திகிலுடன் வாயிற்புறத்தை எட்டி பார்த்தாள். வானத்திலே கருமேகங்கள் கவிந்து கொண்டு பெருமழைக்கு அடிக்கோலி கொண்டிருந்தது. கொல் கொல் என்று இருமியபடி எழுந்து கட்டிலில் உட்கார்ந்த சதாசிவம், அருணா என்று கோபத்துடன் இறைந்து கூப்பிட்டான். என்னப்பா, என்ன வேணும் என்று கேட்ட அருணா பதட்டமாக அருகில் ஓடி வந்தாள். இந்திராணி இன்னும் வரவில்லையா? எப்போ தனி எடுக்க போனவள்? இம் என்று உருமிய சதாசிவம் அருணாவை மிகவும் ஆக்ரோஷமாக உற்று பார்த்தான். துணிகளை துவைத்து வர நேரமாகிறது போலிருக்கிறது என்று மெல்ல மென்று விழுங்கினாள் அருணா. உண்மையிலேயே அக்கா திரும்பி வர தாமதம் ஏற்பட்டது அவள் மனத்தையும் உறுத்தி கொண்டுதான் இருந்தது. வேலிக்கு ஓனான் சாட்சியா? அக்காவுக்கு ஏற்ற தங்கைதான் நீ. நீங்கள் இரண்டு பேரும் என்னை என்னவென்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆத்திரத்துடன் அவன் கூச்சலிட்டான். இறைந்து பேசியதனால் அவனுக்கு மூச்சு திணறியது. அருணாவுக்கு பயத்தில் நா வறண்டு போயிற்று. அவளால் பேச முடியவில்லை. எங்கே போகிறாள் என்பதை உன்னிடம் சொல்லவில்லையா என்று அதட்டி கேட்டான் சதாசிவம் தொடர்ந்தாற்போல. இல்லை என்பதற்கு அடையாளமாக தலையை ஆட்டிய அருணா பயத்துடன் தாழ்வாரத்தில் ஒதுங்கியபடி நின்று கொண்டாள். மானங்கெட்ட குடும்பம், தரித்திரம் பிடித்த பெண்கள் என்று சதாசிவம் பற்களை கடித்து கொண்டு தன் அருகில் இருந்த முக்காலியை கோபத்துடன் காலால் உதைத்து தள்ளினான். நோயாளிக்கு ஆகாரமாக இந்திராணி கொண்டு வந்து வைத்திருந்த கஞ்சி பாத்திரம் தரை மீது விழுந்து உருண்டோடியது. அதிலிருந்து கஞ்சி நாலா பக்கமும் சிதறி பரவியது. கருமையாகி கொண்டு வந்த வானத்திலிருந்து சிறு தூறல்கள் போட ஆரம்பித்தன. இதுதான் சமயம் என்று எண்ணியவளாக அருணா முற்றத்தில் கிடந்த விறகு குச்சிகளை பொறுக்கி அடுக்குவதில் முனைந்தாள்.
மழை துளிகள் பெருக ஆரம்பித்தன. மின்னலும் இடியுமாக வானம் சோவென்று மழையை கொட்ட ஆரம்பித்தது. மழையில் நனைந்து தொப்பலாகிவிட்ட இந்திராணி உள்ளே வந்ததும் குடத்தை இறக்கி கீழே வைத்துவிட்டு நனைந்து போயிருந்த தனது புடவையை கையால் பிழிந்து கொண்டு நின்றாள். இவ்வளவு நேரம் தண்ணி எடுக்கவா போயிருந்தாய்? வெட்கங்கெட்ட பெண்ணே, உன் மானங்கெட்ட நடத்தையை நான் அறிவேன் என்று கத்திக்கொண்டு சதாசிவம் படுக்கை நின்று எழுந்து நின்றான். திடுக்கிட்ட இந்திராணி தலையை நிமிர்த்தி அவனை ஆச்சரியத்துடன் வெறித்து பார்த்தாள். தண்ணி எடுக்க போவதாக போக்கு காட்டி அந்த பண்ணையார் மகனுடன் காதல் நாடகமா போடுகிறாய், வெட்கங்கெட்ட நாயே என்று சீறிய சதாசிவம் ஒரே பாய்ச்சலில் தாழ்வாரத்திற்கு ஓடி விறகு கட்டையை கையில் எடுத்துக்கொண்டான். தந்தை தனது வழக்கமான ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டதை கண்டதும் அருணா பயத்துடன் அப்பா அப்பா என்று கிரீச்சிட்டு கத்தினாள். வாயை மூடு நீ, உன்னையும் இதனால் ஒரே போடு போட்டு விடுவேன் என்று தன் சிறிய மகளை பார்த்து ஒரு அதட்டல் போட்ட சதாசிவம் தான் நோயாளி என்பதை மறந்து இந்திராணியை அடிக்க ஓங்கினான். இதுவரை மௌனமாக நின்ற இந்திராணி வெறி பிடித்தவள் போல் ஒரு துள்ளலில் நகர்ந்து கை கேட்டாது நின்றாள். நிறுத்துங்கள் அப்பா, அடிப்பீங்களோ? அடிக்கிறதை நான் பார்த்துடுறேன். இன்னும் நான் பச்சை குழந்தைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ என்று கோபமாக கத்தினாள். எதிர்த்தா பேசுகிறாய் நாயை, உன் மண்டையை நொறுக்கி விடுகிறேன் என்று கூச்சலிட்டு சதாசிவம் பாய்ந்து முன்னால் வந்தான். சோர்வினால் அவனுக்கு மூச்சு வாங்கியது. என்னை கை தொட்டு அடிக்க உங்களுக்கு உரிமை கிடையாது. பெற்றுவிட்ட தந்தை என்ற ஹோதாவில் நீங்கள் கொலை செய்தாலும் கேட்பார் இல்லை என்ற எண்ணமோ? வயதாகியும் புத்தி இல்லாத மனிதன் என்று ஆக்ரோஷமாக கூவினாள் இந்திராணி. அக்கா என்று அருணா இடையே தன்னை எச்சரித்ததை கேட்ட இந்திராணி மிகவும் இடுக்காக அருணா பக்கம் திரும்பி, அடிநாளில் பட்ட அடியும் உதையும் போதாதுன்னு இப்போ வேற அடிப்பட வேணுமா? போதும் எனக்கு இந்த வீடும் இந்த உறவு இந்த பந்தம் இந்த தொல்லை எல்லாம். அப்பா, உங்கள் கண் முன்னாடியே இந்த வீட்டை விட்டு இதோ நான் போகிறேன். நீங்கள் யாரும் என்னை தடுக்க முடியாது. இந்த அடிமை வாழ்விலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும். ஆனந்தமான வாழ்க்கை எனக்காக காத்திருக்கிறது என்று ஆத்திரமாக பேசிவிட்டு வேகமாக திரும்பி வாயிலுக்கு சென்று கொட்டு மழையில் ஓடி மறைந்து போனாள். வீட்டை விட்டு ஓடவா பார்க்கிறாய் அயோக்கிய கழுதை என்று கத்திய சதாசிவம் அவளை தொடர வேகமாக தாழ்வாரத்தில் நடந்தான். தரை மீது வழிந்து ஓடிக்கொண்டிருந்த கஞ்சியில் கால் வைத்ததும் வழுக்கி தடார் என்று அடியற்ற மரம் போல விழுந்து மூர்ச்சையானான்.